பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் பேச்சு சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வரும் ஒரு செய்தி. இதை கேட்டவுடன் சமூக வலைத்தளங்களில் நெட்டிசன்கள் ஒரு பழமொழியை சொல்லி அவரை கிண்டல் செய்து வருகின்றனர். அது என்னவென்றால், பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா என்பதே. அப்படி அவர் என்னதான் பேசினார்? அமெரிக்காவில் நடந்த ஒரு கூட்டத்தில் பாகிஸ்தான் ராணுவத் தளபதி அசிம் முனீர், இந்தியாவுடன் போரிட்டு நாங்கள் தோற்பது போலிருந்தால் உலகத்தின் பாதியை அழிப்போம் என்று பேசியுள்ளார். இந்த பேச்சுக்கு சமூக வலைத்தளங்களில் கடும் கண்டனங்களும் கேலிகளும் குவிந்து வருகின்றன. 2 நாள் கூட போர் செய்ய வக்கியில்லை, ஆனால் உலகத்தின் பாதியை அழிப்பாராம். மேலும் இந்தியா சிந்து நதியில் அணை கட்டினால் அதை 10 அணுகுண்டுகள் போட்டு அழிப்போம் என்று கூறியுள்ளார். ஆனால் இந்த அடிப்படை புவியியல் அறிவு கூட இல்லாத ஒருவர் எப்படி இராணுவ தளபதி ஆனார் என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அணை உடைந்தால் பள்ளத்தில் இருக்கும் பாகிஸ்தானுக்குத்தானே தண்ணீர் வரும். அப்போது பாகிஸ்தான் மக்கள் தானே அழிவார்கள். அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்துவதில்லை என்ற இந்தியாவின் கொள்கை உலக நாடுகளின் பாராட்டுகளை பெற்றுள்ள நிலையில் பாகிஸ்தானின் இதுபோன்ற அச்சுறுத்தல் பேச்சுகள் அதன் பொறுப்பற்ற தன்மையையே காட்டுகிறது. அசிம் முனீரின் இந்த பேச்சை குறித்து உங்கள் கருத்து என்ன? கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.